உங்களுடைய டீம் எப்பயுமே நெறைய பேர் இருந்துட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களோட தான் வந்து நீங்க வந்து வீடியோஸ்லாம் பண்ணி செம்ம ரீச்ல போயிட்டுருக்கு. இன்னைக்கு சிங்கிளா வந்திருக்கீங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அவங்கலாம் எங்க போனாங்க? எப்போ வருவாங்க?
இல்ல, ஆஃபீஸ் மேல இருக்கு.
ஆ.
அவங்கலாம் அங்க வேல பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படிங்களா?
நீங்க இன்டர்வியூ முடிச்சீங்கன்னா நானும் ஓடி போயிடுவேன் மேல.
ஓ! சுட சுட வொர்க் போயிட்டே இருக்கு. இடையில வந்து நமக்காக இன்டர்வியூக்கு வந்திருக்காரு. அதுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல உள்ளமா இருக்காரு. சரி, சூப்பர். அண்ட் அடுத்தபடியாக உங்க ஜர்னி நீங்க வந்து எப்படி இந்த ஸ்டாண்ட் அப் காமெடின்ற விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? ஸ்கூல்ல இருந்தே உங்களுக்கு வந்து இந்த மாரி நகைச்சுவை தன்மை நெறைய இருந்துச்சுங்களா?
ஆமாங்க. இல்ல நான் ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடண்ட். ஆவரேஜா Thank you.
Thanks, thanks. ம்.
ஆவரேஜா எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஒரு பசங்க கேங்னாலே ஒரு எப்பயுமே ஒரு காமெடி ஏதாச்சும் கலாய்ச்சிட்டு இருப்போம். கலாய்க்காம உம்முன்னா உட்காந்துட்டு இருக்க முடியும். இல்ல புகழ தான் முடியுமா? "டேய் நீ சூப்பரா எப்புட்றா இப்படிலாம் இப்படிலாமா கேட்க முடியும்?
ம், ம்.
ஏன்டா இப்படி இருக்க?" இந்த மாரி இந்த டோன்ல தான் எல்லாருமே பேசிட்டு இருப்போம்.
ஓகே.
ஸோ அதனால அங்கருந்து வந்தது தான். அப்புறமா கென்னி செபாஸ்டின்னு ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் இருக்காரு இங்கிலீஷ்ல. அவர் வந்து அவர் வீட்ல குடும்பத்தோட ரெஸ்டாரண்ட் போறத பத்தி ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணியிருப்பாரு. அத பார்த்துட்டு என்ன இதையெல்லாம் ஜோக்கா சொல்ல முடியுமா? அப்படின்னு எனக்கு ஒரு கியூரியாசிட்டி வந்து, அங்கருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து, ஆல்ரெடி நான் வந்து மேடை நாடகங்கள் பண்ணிட்டுருந்தேன்.
Theatre artist.
Theatre ஆர்டிஸ்ட்டா இருந்தேன்.
Super. Ah.
So ஸ்டேஜ்லேயே இருந்தனால இது அப்படியே சைட்ல அப்படியே சும்மா ட்ரை பண்ணது. அப்படியே அது நல்லா வந்துச்சு. சரின்னு அப்படியே அது கன்டின்யூ பண்ணிட்டேன்.
சூப்பர். அண்ட் நீங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ பயங்கர வைரலா ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
பயங்கரம்லாம் சொல்ல முடியாது. போச்சு ஒரு 1 மில்லியன் போச்சு.
இல்ல, என்ன மாரி ஆட்களுக்கு அது மிகப்பெரிய பயங்கரம் தான். ஏன்னா நெறைய என்ன சொல்றது? பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு.
ம்.
எல்லாம் அந்த ஒரு வீடியோ ஹிட்டுக்கு தான பயங்கரமா போராடிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அந்த வைரல் ஆச்சுல்ல. அந்த ஃபர்ஸ்ட் கன்டென்ட்ல இருந்து ஒரு 2, 3 லைன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு சும்மா லைட்டா.
அதுல ஒரு மேஜர் ஜோக் என்னன்னா, அந்த அந்த வீடியோக்கு அப்புறமா தான் இந்த ஒரு ட்ரெண்ட் ஃபார்ம் ஆச்சு.
ம்.
Telugu girl Tamil boy, Hindi girl Tamil பாய்ன்றவன்.
ஆ.
So நான் அப்படி வைக்கல. பட் அது ஒரு ஹிந்தி பொண்ணு வந்திருக்கும். அந்த கதை என்னன்னா, ஒரு ஹிந்தி பொண்ணு சென்னை வந்திருக்கும். அது வந்து ஒரு தமிழ் பையனை மீட் பண்ணி இவங்க 2 பேருக்கும் நடுவுல இருக்க கான்வர்சேஷன் தான்.
ம்.
அதில் மேஜராக ஹிட் ஆன ஒன்று, நான் வந்து தமிழ் கற்றுக் கொடுக்க ட்ரை பண்ணேன்.
ம்.
தமிழ் சொல்லுன்னா அது தமிழ் தமிழ்னும்.
தமிழ், தமிழ், தமிழ்.
தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரவே வராது. அட போடி என்னடி உனக்கு ஏன் இப்படி பேசுற அப்படின்ட்டுரும்.
ஆ.
கெட்ட வார்த்தை பேசும். அது மட்டும் வந்துடும். இதுதான் மேஜர் ஜோக்கு. இதை அவங்க கட் பண்ணி இந்த மீன்லாம் போட்டு அது அப்படியே அந்த மொமெண்ட்டுனால தான் வைரல் ஆச்சு.
மீமு. ரீசென்ட்டா கூட அந்த மலையாளத்துல கூட ஆடிட்டார்ன்னா ஒரு ஓடிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி.
ம். அது நிறைய மலையாளிஸ் பாவங்க. ஆனால் அவங்க நம்ம அநியாயத்துக்கு ஸ்டீரியோடைப் பண்ணி வச்சிருக்கோம். அதனால அது எப்பயுமே ஓடிட்டு தான் இருந்துச்சு. இந்த ஹிந்தி வந்து நான் ஏதோ அதில் பாலிடிக்ஸ்லாம் இருக்கும், ஹிந்தி திணிப்பு இதெல்லாம் வரும். பட் இந்த ஜோக்கு தான் அதில் கட் பண்ணி போட்டு வைரல் ஆக்குனாங்க.
ஓகே.